இத்தனை வருஷத்துல டவுசரே கிழிஞ்சு தொங்குனாலும் நான் இன்னைக்கும் கவலைப்பட்டதே இல்ல அதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் என்கூட கூட இருக்கிறது தான் நான் ரொம்பவே லக்கி நினைக்கிறேன் விருப்பத்தை சொல்லு வெயிட் வில்சன் யாரு பாது ஓ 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 புதுசு இல்லை டிஸ்னிக் வேணால் புதுசாக இருக்கலாம் என்ன வில்சன் பயத்தில் பேண்ட்டை கலெக்ட்டைம்லேயே பாஸ் பண்ணிட்டீங்க போல இருக்கு? நீ மூடு எனக்கு தெரியும் அம்மா நீ யாரு? நான் இங்கே என்ன பண்ணுற என் கூட வாங்க நீங்க ரொம்ப ஸ்பெஷல் ஹீரோக்களுக்கு மத்தியில் நீங்க ஹீரோவாகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு நீ எதுக்கு அடி போடுறன்னு பச்சையாவே தெரியுது இதனால உங்க சினிமாட்டிக் யூனிவர்ஸ் ஒட்டு மொத்தமா மாற போகுது நான் ஒரு அவதாரம் ஜீசஸ் டங்கோத்தா இப்பதாண்டா வெறிய மனித குரங்கு மாதிரி நிக்காம சட்டு புட்டுன்னு தூக்கி பே! அடை, நீ ஒன்றும் புடுங்க